அவுஸுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹமதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊசு பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா யுதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. இந்த இகாமத்தே தீன் அப்படின்னு சொல்லக்கூட சொல்லக்கூடிய இந்த கிலாஃபத் சிந்தனை, அதை பற்றி ஒரு விரிவான தொடராக, அது போன தடவை கூட சொல்லியிருந்தோம்ல, ஒரு பேர் ஒன்று வைக்கலாம் இந்த தொடருக்கு அப்படின்ட்டு. கிலாஃபத்து இதெல்லாம் வந்து ஒரு கான்ட்ரவர்சியலான பேராகிடுச்சு. ஸோ அதனால் வந்து புது பிளேலிஸ்ட்டில் போட்டு ஏகத்துவ ஜனநாயகம் அப்படிங்கிற அந்த பேரில் அது கொண்டு வரலாம். ஏன்னா கிலாஃபத்து அப்படின்னு சொன்னாலே சில லேபிள் வந்து சில டெம்ப்ளேட்டு வந்து சொல்லிடுவாங்க, சில அவதூறுகள் நிறைய பேசிடுவாங்க, சில தவறான புரிதல்கள் இருக்குது. கிலாஃபத்துன்னு சொன்னாலே ஏதோ இவங்க அரசியல் பேசுகிறாங்க. அதாவது முஸ்லீம்கள் மத்தியில் கிலாஃபத்துன்னு பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து அது எரிச்சல் தரக்கூடிய வார்த்தை ஆயிடுச்சு. ஆ சொர்க்கத்தை பற்றி பேசுங்கப்பா, அதை விட்டுட்டு ஏதோ மறுமையை விட்டுட்டு ஏதோ துனியாவை பற்றி பேசிகிட்டு இருக்கிறீங்க, அது இஸ்லாத்தின் பெயரால் அரசியல் உலக ஆதாயத்தை பற்றி பேசுகிறீங்க. அரசியல் அப்படின்னா அவங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அதாவது அப்புறம் என்ன பண்ணிடுறாங்க, என்ன சொல்லிடுறாங்கன்னா, உங்களுக்கெல்லாம் வந்து பதவி ஆசை வந்துருச்சு, அதனால் வந்து கிலாஃபத் பேசுகிறீங்க, தௌஹீத் இதெல்லாம் உங்களுக்கு அவ்வளோ சீரியஸாக தெரியலல்ல, அதெல்லாம் விட்டு போட்டு நீங்கள் கிலாஃபத் பேசிட்டீங்க, தௌஹீத் எவ்வளோ முக்கியமான விஷயம், அதை விட்டுட்டு நீங்கள் எதை பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பேசுவாங்க. ஆனால் உண்மையிலே அவங்க அப்படி பேசுகிறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு காரணமும் இருக்குது. ஏன்னா ஒரு கூட்டம் வந்து அப்படி இருக்கவும் செய்கிறாங்க. தவ ஏகத்துவத்தில் வந்து ஒரு சரியான புரிதல் இல்லாமல், இஸ்லாத்துடைய மற்ற விஷயங்கள் மேலே ஒரு பிடிப்பு இல்லாமல் ஒரு கூட்டம் வந்து பேசுகிறாங்க. அவங்க பேசக்கூடிய கிலாஃபத்தும் நாம் பேசக்கூடிய கிலாஃபத்துக்கும் வித்தியாசம் வேறு. அதுதான் இங்கே பிரச்சனையே. என் கேட்டால் என்ன சொல்லுவாங்க, எல்லாரும் ஒன்று தான், இப்படி தான் கிலாஃபத் பேசி பேசி அந்த ஜஹரா நாசிம் பாம்பு வச்சிட்டான், அடுத்தது இவங்க வந்திருக்காங்க அப்படின்னு. அப்போது ஜஹரா நாசிமுக்கும் கிலாஃபத் பேசுகிற மற்ற சகோதரர்களுக்கும் கிலாஃபத் மட்டும்தான் ஒற்றுமையா?
நீங்கள் உங்களுக்கு இதை ஃபிட் பண்ணணும்னு விரும்புகிறீங்க, ஃபிட் பண்ணலாம். ஆனால் ஃபிட் பண்ணால் எதை எதை ஃபிட் பண்ணலாம்? ஜாரா நாசிமும் களிமா சொன்னவன், அப்போ களிமா சொன்னவன் எல்லாம் பாம்பு வைப்பான். ஜாரா நாசிமும் அஞ்சு நேரம் தொழுவக்கூடியவன், அப்போ அஞ்சு நேரம் தொழுவுறவன்லாம் பாம்பு, இப்படி ஃபிட் பண்ணலாமா? ஜாரா நாசிமும் குரானை நம்பினவன், இப்போ மற்றவங்க எல்லாருமே இப்போ ம முஸ்லீம் யாரெல்லாம் குரான் நம்புறானோ அவங்க பாம்பு வைப்பானா? இப்படி தான் ஆர்எஸ்எஸ் சொல்லுது. நீங்கள் வந்து உங்களுக்கு தோதான ஒரு விஷயத்தை கொண்டாந்து ஃபிட் பண்ணுறீங்க. கிலாஃபத் பேசுகிறவங்கெல்லாம் இந்த மாதிரியான ஆட்கள் அப்படின்னு ஃபிட் பண்ணுறீங்க. கிளர்ச்சி செய்வாங்க, புரட்சி பண்ணுவாங்க. புரட்சி கிளர்ச்சி இதெல்லாம் எங்கேயா பேசணுமா? நம்ம பேசுகிற விஷயங்கள் வேறு. இப்போ அதனால் வந்து ஒன்று எடுத்தோம்னா அப்படியே எல்லாத்துலேயுமே ஃபிட் பண்ணி விட்டுறது. ஸோ அந்த அடிப்படையில் அந்த மாதிரி வந்து, ஆனால் உண்மையிலே ஒரு கூட்டம் அப்படி இருக்க தான் செய்யுது. அதில் இன்னும் சில பேர் இருக்கிறாங்க. எப்படி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கிலாஃபத்து மாதிரி தான் அவங்களும் பேசுவாங்க. ஆனால் வைக்கக்கூடிய வாதங்கள் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களுக்கு சார்பு இருக்கும். அதாவது கிலாஃபத், அதாவது கிலாஃபத் சொல்லக்கூடிய சப்ஜெக்ட் வேற, முஸ்லீம்களுடைய நலன்கிறது வேற. ஆனால் இவங்க பா இவங்க பேசுகிறது பார்த்தீங்கன்னா அந்த இனத்தை அடிப்படையாக கொண்டதாக இருக்கும். இனத்தை அடிப்படையாக வச்சு அந்த அரசியல் பண்ணுவாங்க. இந்த கூட்டத்தினர் வைக்கக்கூடிய வாதங்கள், பிரச்சாரங்கள் எல்லாமே அப்படி தான் இருக்கும். அதை பேஸ் பண்ணி தான் இருப்பாங்க. அப்போ அந்த இனத்தை உய உயர்த்தி பேசுகிறது, நாங்கள் எப்படிப்பட்ட இனம்னு பேசுகிறது, இந்த இனம் ஒடுக்கப்படுது அப்படின்னு பேசுகிறது, இது வந்து இதுவும் கிலாஃபத்துன்னு நினச்சிக்கிறாங்க நிறைய பேர். அவர்களுடைய கொள்கையாக அவங்க வச்சிருக்கிறதே என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபாசிசத்தை வீழ்த்தணும், மதச்சார்பின்மையை பாதுகாக்கணும். எப்படி மதச்சார்பின்மையை பாதுகாக்கணும்? அவங்க இஸ்லாத்தையே வந்து பார்த்தீங்கன்னா பேக்கில் தான் வச்சுருப்பாங்க. மேடைகளில் இதுதான் பேசுவாங்க. அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் அவங்க கூட்டணி வச்சுக்குவாங்க. ஏ அவங்களுக்கு கொள்கைன்னு ஒன்று இருக்கிறதா அவங்க காமிச்சிக்கவே மாட்டாங்க. வெளிப்படையாக இதுதான் காட்டுவாங்க. கேட்டால் என்ன சொல்லுவாங்க, உள்ளே நாங்கள் வச்சுருக்கோம், அதை வச்சுருக்கோம், அது நமக்கு தேவையில்லை. ஆனால் இது பொறுத்த வரைக்கும், இந்த சிந்தனையை பொறுத்த வரைக்கும் உள்ளே என்ன இருக்கோ அது வெளிப்படையாக காட்டணும். வெளிப்படையாக இதை நோக்கி தான் பிரச்சாரம் செய்யணும், அதை வைத்து தான் கட்டடம் எழுப்பணும், அதை வச்சு தான் எல்லாமே அரசியல் எல்லாமே பண்ணணும். அப்போ இவங்களுடைய இலக்கு வேற, நம்முடைய இலக்கு வேற. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். இப்போ நாம் பேசக்கூடிய கிலாஃபத் வந்து உலகியல் காரணங்களுக்காக அல்ல, மறுமையில் வெற்றி பெறுவதற்கு நாம் பேசுகிறது. துனியாவில் விலைவாசி குறையும், முஸ்லீம்களுக்கு வந்து எழுச்சி கிடைக்கும், அதாவது மக்கள் நிம்மதியாக வாழ்வாங்க, புரியுதா, அடக்குமுறையிலிருந்து வெளியே வரலாம், அதெல்லாம் தனி. ஆனால் நாம் பேசக்கூடியது வந்து அதற்காக பேசலை, இதையெல்லாம் ஹைலைட் பண்ணியும் பேசலை, மறுமை வெற்றி. ஆனால் சிலர் பேசக்கூடிய கிலாஃபத்து எப்படி, அவங்க அவங்களுடைய அந்த சிந்தனை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, முஸ்லீம்களுடைய உயிர்கள் பாதுகாக்கப்படணும், முஸ்லீம்களுடைய உரிமைகள் பாதுகாக்க வழங்கப்படணும், முஸ்லீம்களுடைய பொருளாதாரம் பாதுகாக்கப்படணும். இது எல்லாமே உலகலா உலகியல் ரீதியான லட்சியங்கள், நோக்கங்கள். அவங்க சொல்கிற இலக்குன்னு கூட வச்சுக்கலாம், உலகியல் ரீதியான இலக்குகள். இதுதான் இவங்களுக்கு. இதை அடைஞ்சிட்டாங்கன்னா அவங்க அமைதியாக இருந்துக்குவாங்க. அதே ஒரு நாட்டில் இஸ்லாமிய